உருளைச்சோறு பொங்கட்டுமா சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே சொல்லுங்க மருமகனே.
கார் ஏறி வந்தீங்களா, ரயில் ஏறி வந்தீங்களா?
காப்பி தண்ணி போடட்டுமா, டீ தண்ணி போடட்டுமா, காப்பி தண்ணி போடட்டுமா, டீ தண்ணி போடட்டுமா சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே சொல்லுங்க மருமகனே.
காப்பி தண்ணி போட வேணாம், டீ தண்ணி போட வேணாம்.
அப்புறம்
காலையில புளிச்ச தண்ணி போதும் மாமி, எங்களுக்கு புளிச்ச தண்ணி போதும் மாமி.
ஓரப்பாய விரிக்கட்டுமா, ஈச்சப்பாய விரிக்கட்டுமா, ஓரப்பாய விரிக்கட்டுமா, ஈச்சப்பாய விரிக்கட்டுமா சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே சொல்லுங்க மருமகனே.
ஓலப்பாய விரிக்க வேணாம், ஈச்சப்பாய விரிக்க வேணாம். நம்ம ரெண்டு பேரும் படுக்கவும் முந்தான போதும் மாமி, மாமி முந்தான போதும் மாமி.
பட்டு வேட்டி எடுக்கட்டுமா, பட்டு சட்டை எடுக்கட்டுமா, பட்டு வேட்டி எடுக்கட்டுமா, பட்டு சட்டை எடுக்கட்டுமா சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே சொல்லுங்க மருமகனே.
பட்டு வெட்டி வேணாம் மாமி, பட்டு சட்டை வேணாம் மாமி, பட்டு வெட்டி வேணாம் மாமி, பட்டு சட்டை வேணாம் மாமி. எனக்கு கட்டிக்கிற ஒரு முளை கோபணம் போதும் மாமி, மாமி கோபணம்.
என் மருமை அருமையான ஒரு வார்த்தை கேட்டுச்சு. எல்லாமே எடுத்து வச்சு வேணாம்ன்றுச்சு. செலவு அடக்கமா என் மருமைய என் கோமணம் போதும் முட்டுருச்சு. மருமையினே பேசாம இரு, உனக்கு தர்றேன். இன்னைக்கு நான் சொல்லலை, வேண்டாம். இருந்தாலும் நீங்கள் நல்லா நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அப்போ என்னப்போ ஏத்தா நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்ன பக்கியலா சும்மா உட்காந்து கிடக்கீங்க?
தாளம் போதுமா?
ஆத்தாடி ஆத்தே இருக்கட்டும். இன்னைக்கு என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. நந்தவனத்தில் ஆடி பாடி சந்தோஷமா இருக்கும்னு சொல்லி அந்த மனுஷன் சொல்லிட்டு போயிருக்கிறாரு. இந்த இடத்துக்கு நான் வந்துட்டேன். இந்த இடத்துல அம்மா வள்ளி அம்மா வரை இருக்கிறாங்க. அதுக்கடுத்து இன்னொருத்தர் இருக்கிறா. அம்மா அடே அப்பா, இப்ப வருவா வாரு. ஆட்டி அழைச்சவளே,
ஆட்டி அழைச்சவளை
அஞ்சாறு வீட்டை வாழ வச்சவளே,
அஞ்சாறு சேனத்தை கடிச்சவளை,
அஞ்சாறு சங்க கடிச்சவளா. இப்ப வருவா வாரு. அவளை கூப்பிட்டு அப்புறம் போய் அம்மாவை எதிர்பார்ப்பான். அடியே அடியே டொப்புனு மிக்கி,
ஆட்டி அழைச்சவளை 500.
அடியே ஜிண்டில் ஜிண்டில் என்
ஏய் சில்லு சில்லு.
என் காற்று
சில்லுக்கு சில்லுக்கா. ஏ பட்டாம்பூச்செடி பட்டாம்பூ வச்சிருக்கல.
இவன் கொட்டாங்கோ செடி.
அப்புறம் என்ன இது என்ன ஒரிஜினலா கும்பிட்டு கொட்டாம்பூச்சி ஏமாந்துடாதீங்க. அடியே ஆளு ரொம்ப சூப்பரா இருக்கு, நீ ரொம்ப அழகா இருக்கு. உன்னை பார்க்கல எனக்கு அப்படியே பட்ட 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 படன்னு இருக்கு.
அடிய படபடன்னு என்னைக்கு வரக்கூடாதுடி.
எனக்கு உன்னை பார்த்தா குளு குளு குளுன்னு இருக்கு.
குழு குழுன்னு வந்தா ரொம்ப விருப்பக்கூடாது.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம் சரி,
ஒன்றும் பிரச்சனை இல்லை. மே பிறந்தோட்டி வச்ச சட்ட சட்ட சட்டன்னு அடிக்கும் பாரு.
என்ன
எத்தனை பேருக்கு பூஜா போகுது.
அப்படி அடி
ஆமாடியே.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுடி.
ஆத்தி.
என்னைக்கு நெளிவுறு நடக்கும்னு சொல்லுடி.
ஆமா சரி இருக்கட்டும்.
ம் சரி. ம்
நான் எதுக்கு வந்திருக்கேன் தெரியுமா?
நீ எதுக்கு வந்த?
காட்டுக்கு காவல் போக வந்திருக்கேன்.
ஏண்டி நானும் காவலுக்கு வந்திருக்கேன்.
நீ எதுக்கு வந்திருக்க? இந்த பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது.
ஓடி.
அப்பா என்ன சொல்லியிருக்காரு?
என்ன சொல்லியிருக்காரு?
பருவ மனித பெண்கள் தான் திணைக்காட்டுக்கு போகணும்னு இருக்காரு. நீ பருவம் அடைஞ்சிட்டியா?
சரி. ஓடி.
பருவம்னா என்ன தெரியுமா?
ம் ஏண்டி நான் வயசுக்கு வராமே வர முடியும்.
வயசுக்கு வந்துட்டியா? இங்க வா.
ம்
உங்களை என்ன பண்ண அச்ச மடம் யானை பைப்பு தள்ளு.
ம்
உன் பைப்பை மட்டும் இங்கிட்ட ஆட்டாத.
என்னடி?
பயிர்ப்பு கையிருப்பா இருக்கணும்.
ஐயோ,
உள்ளாடைகள்லாம் ஒதுக்கி விட்டுருக்கணும். என்ன சவுண்டு விடாத, என்ன சவுண்டு விடாத. எனக்கு சவுண்டு வச்சா பிடிக்காது. சவுண்டு விடாம செய்யணும். இல்லை ஒழுக்கமா உட்காந்துக்கடா. அத்தாச்சி மோசமான ஆளு. அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது பார்த்துக்க. அடா
எந்த நேரத்துல எப்படி வருவான்னு சொல்ல முடியாது.
ஆமா கீழே இறங்கி வந்துடுவேன் அதுக்கு. சரி இருக்கட்டும். நீ இவ்வளவு அழகா இருக்கியே, வயசுக்கு வந்துட்டியா வரலையா?
ம் ஏண்டி வயசுக்கு வராம நம்ம காட்டுக்குள்ள காவலுக்கு வர முடியுமாடி?
எப்போ வயசுக்கு வந்த?
ஏண்டி சித்திரை மாசம் 27ஆம் தேதி.
ஆ ஆ ஆ சித்திரை 21.
27
நம்ப மாட்டேன். நீ போட்டா கிட்ட பிடிச்சி வச்சிருக்கியா?
போட்டாவா?
ஆ
அவன் போட்டு தாண்டி எடுத்தேன் போட்டாவ.
எதை? ஐயா சரி, உன் மீனி நல்ல பளபளப்பா இருக்கு. நீ என்ன போடுற?
ஏண்டி நீ எல்லாம் என்ன போடுவ?
ஆ நான் மஞ்சள் போடுவேன்.
நீ மஞ்சள் போடுவ, அது என்னென்னமோ போடுறீங்க.
ஆ சந்தனம் போடுவேன்.
ஆனா நான் அப்படி கிடையாது.
ஆ
நான் வந்து ஆட்டுக்குட்டி மூத்திரம்,
சீ கருமத்தை, உன் கூந்தல் இவ்வளவு நீளமா இருக்கு, நீ என்ன போடுற?
கழுத மூத்திரம்.
அதையே தெரியும்.
ம்
ஏய் நீ நல்ல ஒரு அழகு பிள்ளையா இருக்க, நீ நல்லா பாடுவேன்னு நினைக்கிறேன். ஏதாவது பாடுறியா?
ஏண்டி நான் பாடாத பாட்டாடி.
ஆ
ஆனா உண்மையிலேயே நான் சொல்றேன், நம்ம குலதெய்வம் யாரு?
ஓ நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் புரியுமா?
ஏன் நெஞ்சுக்குள்ள பழையதோனி பம்பர கட்டை இந்த
ஏய் உன் உள் மனசுக்குள்ள இருக்கிறத கேட்டா ஏன் வேற என்னமா சொல்லிட்டு இருக்க?
உள்ள இருக்கிறத தாண்டி சொல்ல முடியும்.
பூவே பூச்சூடவா.
இந்த நெஞ்சில் பால் பீச்சவா
நீ என்ன சொசைட்டி எருமை மாடா? இங்கிட்டு 4 லிட்டர் அங்கிட்டு 4 லிட்டர். நான் ஒரு சிந்து.
சாக்கடை பொந்து நாத்தம் பொறுக்கவில்லை, இவ தண்ணி இருந்து கப்பும் இருந்து குண்டி கழுவவில்லை.
ஏய் போடி மாடா. இல்லை வேணாம். வேற நீ இவங்க பணியில போலாமா? பட்டாம்பூச்சி ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனா இருக்கு ரத்த கொதிப்பு. இதே என்னது?
வந்ததுமே கேட்ட முடியும் ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்புன்னு.
தேங்க தேங்காய் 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 எங்கடா மாங்காய் எல்லாம் காணாம போய் கிடக்குறோம். சும்மா தேங்காய் மாங்காய் இருக்க மாட்டுக்கு. ஐயோ ஒருத்தன் நீக்கிறக்காரி மண்டையும் பார்க்கணும் ஆளையும் பார்க்கணும். யூடியூப்ல வந்து தேங்காய் தேங்காய்.
உனக்கு மாங்காய் வேணுமா வேணாமா?
அதெல்லாம் இருக்கட்டும். நம்ம இதுக்கு வந்திருக்கேனா காட்டு காவல் பக்கம் வந்திருக்கோம்.
காவலுக்கு.
போலாமா? அம்மா பாப்பமா? அம்மா வரக்கானமே. அம்மா வர்றது இருக்கட்டும். ஏய் நீங்களாம் வரீங்களா?
எங்கே ஏண்டி காவல் கேட்டா?
காட்டுக்கு காவல் போறோம். அப்பா சொன்னாரு பெரிய பெரிய மிருகம்லாம் இருக்குன்னாரு. எனக்கு அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பயம் வந்துருச்சு.
ஏண்டி உனக்கு பெருசு பெருசா பார்த்தாத்தான் நல்லா இருக்கும்ன்றிய.
என்னடா பெரிய பெரிய மிருகன்றாரு. இந்த பெரிய மிருகத்தை பார்த்தாலும் அப்படித்தான் இருக்காங்க. பாத்தியா கர்ரக இங்க எவ்வளோ குப்பை கொடி கிடக்குன்னு தெரியல. உள்ள யூடியூப்ல பார்த்துருக்குது, செல்லுல பார்த்துருக்குறது பாரு. சரி போவோமா?
போமா.
என் தங்கச்சி என்ன கச்சிப்பா என்னடா இது அப்படிலாம் பாட்டு இருக்குடா தெரியுமா?
என்னடி சொல்ற? என்னன்னு ஒண்ணும் புரியவே
ஏண்டா அந்த நாயா தரத்தி பொண்ணேப்பா, இது வெறி நாயா இல்ல சொறி நாயா? இருக்கட்டும். அம்மா எம்மோய்,
கூப்பிடு. அடியே, நம்ம அம்மா ரொம்ப கோபக்கார அம்மா. அதே மாதிரி இன்னும் ஒண்ணு தெரியுமா? பூஜை அறையில இருந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஏ நீ அப்பா கிட்ட போனியா போலையா? அப்பா கிட்ட போனியா?
அப்பாட்ட போனேன், கடன் சொல்லிட்டேன்.
போய் என்ன பண்ண?
சண்டால பாவி.
ஏய் நீ அப்பா கிட்ட போனா நீ எனக்கு சின்னத்தை வேணுமா?
சின்னத்தையா?
ஆமா.
ஆமா, நான் சின்னத்தை.
ஏய் அவர் எனக்கு மாமனார்.
அப்ப நான் உனக்கு ஓத்த.
ஏய் நீங்க எங்களோட அத்தை.
உன்னுடைய அத்தை
ஆமா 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 அம்மா வந்தாச்சு.
வந்துட்டாங்களா?
ஆமா
ஏண்டி அடியே, அம்மா வந்து நான் ஒரு சின்ன பொண்ணு, அம்மா வந்தா
அம்மா வந்து அடக்க ஒடுக்கமா இருக்கணும். சரி.
சின்ன பொண்ணுதான் அவசரப்படுது.
அடக்க அடக்கம் சொல்லி பண்ணணும்.
தங்க பதக்க மின்னலே.